ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்னும் அறியவில்லை என்றால் அறிய ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? இழந்து போனதை தேடி வந்தவன் என்பதை விளங்கியிருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது: இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது. இழந்து போனதை தேடவும் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ரட்சிக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கவும் என்றால் விடுவிக்கவும் இயேசு வந்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நம்முடைய தேவன் இழந்து போன மனிதனை மனிதனை ஆண்டவர் உருவாக்கி எல்லா அதிகாரத்தையும் மனிதனுடைய கையில் கொடுத்தார். ஆனால் அந்த மனிதன் தன்னுடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் எல்லா அதிகாரத்தையும் பிசாசின் கையில் என்ன செய்து விட்டான்? ஏதேன் தோட்டத்திலே கொடுத்து விட்டான். அப்படி இழந்து போன எல்லாவற்றையும் மனிதனை தேடி, பாவத்தில் விழுந்து போன மனிதனை தேடி, ஏனென்றால் வேதத்தில் வாசிக்கிறோம், பாவிகளை ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமியில் என்ன செய்திருக்கிறார்? வந்திருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படியே இன்றைக்கும் பாவியான மனுஷனை தேடி, இந்த சகேயு யாரு என்று சொன்னால் அவன் ஒரு பாவியான ஒரு மனுஷன். அந்த நாட்களில் ஒரு பெரிய அதிகாரி, இன்கம் டேக்ஸ் ஆபீசராக இருந்தாலும் அவன் ஜனங்களிடத்துல அநியாயமாய் வாங்கியிருக்கிறவன். அதனால தான் அந்த வசனத்தில் வாசிக்கிறோம், நான் யாரிடத்திலேயாவது அநியாயமாய் வாங்கியிருந்தால் நாளத்தனையாய் திரும்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி தன் பாவம் உணர்த்தப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்துவிடத்தில் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சகேயுக்கு எப்படியாவது இயேசுவை பார்க்கணும், எப்படியாவது இயேசுவை பார்த்தால் போதும் என்கிற ஒரு வாஞ்சையும் தாகமும் ஒவ்வொரு நாளும் அவனுக்குள்ள அதிகமாக இருந்தது. ஆனால் இயேசு அந்த ஊருக்கு வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அந்த அதிகாரிகளுக்குள்ள பெருமை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு இவன் ஒரு குள்ளமான ஒரு மனுஷனாக இருந்தபடினால் காட்டத்தி மரத்தில் என்ன செய்கிறான்? ஏறி இயேசுவை பார்க்க அந்த மரத்தில் நிற்கிறான். அவன் நினைத்தது, இயேசு பார்த்தா போதும், நம்ம பார்த்தால் போதும் அப்படின்னு நினைத்தான். ஆனால் இயேசு லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் இயேசு அந்த இடத்தில் நின்று, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டில் நான் என்ன செய்ய வேண்டும்? தங்க வேண்டும் என்று இயேசு அவனிடத்தில் சொன்னார். உடனே அவனுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இயேசுவை சந்தோஷமாய் தன் வீட்டுக்கு என்ன செய்தானா? அழைத்து கொண்டு போனானா. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவை உங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனால் போதும். நீங்கள் எதெல்லாம் இழந்திருக்கிறீங்களோ, சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா, சந்தோஷத்தை இழந்திருக்கிறீங்களா, சுகத்தை இழந்திருக்கிறீங்களா? ஒரு நாள் எல்லாமே இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாமே நான் இழந்து போயிருக்கிறேன். எல்லாமே இழந்து என் வாழ்க்கையில் ஒரு பட்டு போன ஒரு மரத்தை போல என் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாராலும் நான் நிந்திக்கப்பட்டிருக்கிறேன், என்னால் எல்லாராலும் நான் அவமதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை. சகேயு எப்படி இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யறான், சந்தோஷமாய் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனானோ, உங்க வீட்டில் இயேசுநாதருக்கு இடம் கொடுங்க, அவருக்கு முதலிடம் கொடுங்க, அவரை அழைங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் ஜெபம் பண்ணுங்க. காலையில் எங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா, எங்களோடு கூட தங்கி இருங்கப்பா, எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, சரித்திரத்தை மாற்றுங்க, எல்லாற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இயேசுவை அழைங்க. இயேசுவை அழைக்கும் போது என்ன நடந்தது நமக்கு பார்க்கிறோம். எல்லாரும் அவனை முணுமு இயேசுவை முறுமுறுத்தார்களாம், என்ன பாவியான மனுஷன்ட்ட போறாரு அப்படின்னு. நீங்கள் ஜெபம் பண்ணுறதை பார்த்து அநேகர் உங்களை ஒரு மாதிரி வேடிக்கையாக தான் பேசுவார்கள். என்ன பெரிய ஜெபம் பண்ணுறாளாம், என்ன ஆண்டவரை தேடுறாளாம், என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். உங்களுக்கு எதிர்மறையான வார்த்தைகள் வரதான் செய்யும், உங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள் வரதான் செய்யும். ஆனால் அந்த சகேயுவை அழைச்சிட்டு போனான், தான் பாவத்தை என்ன செய்தான், உணர்ந்தான். இயேசு கிறிஸ்து வந்ததற்கு பிரதான நோக்கம் என்ன? இழந்து போனதை தேட, ரெண்டாவது ரட்சிக்க, அப்படின்னா விடுதலையாக்க. நம்முடைய தேவன் நமக்குள்ள ஒரு விடுதலையை தருவார். அவன் பாவி என்று உணர்ந்தான் பாருங்க, அதுதான் விடுதலை. ரெண்டாவது விடுதலை என்ன தெரியுமா? நான் யார்கிட்டலாம் நான் என்ன அநியாயமாக வாங்கியிருக்கிறேனோ நாளத்தனையாக கொடுத்துருதேன்னு பார்த்து சொன்னான் பாருங்க, இதுதான் விடுதலை. உண்மையான அவனுக்குள்ள ஒரு விடுதலையை தந்து அவன் பாவியாயிருக்கிற மனுஷனை ஆண்டவர் நீதிமானாய் மாற்றி தான் இந்த வார்த்தையை சொல்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எது இழந்து போனாலும் இயேசுவை இழந்து போகாதீங்க. இயேசுவை அழைங்க, இழந்து போனதெல்லாம் நீங்கள் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபமனோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இன்னைக்கு இந்த வார்த்தையின்படியே இழந்து போன எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு திரும்ப தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.